விடை கொடு என்று கேட்கின்ற வார்த்தையை மௌனத்தில் இடறுகிறார்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சேன், பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன்.
டேய் என்னடா உங்க அண்ணியை காட்ட நீ அப்படியே திரும்பி நிக்கிற என்ன? இல்லைண்ணா, நான் பார்த்துட்டேண்ணா. அண்ணா நான் கிளம்பட்டுமா? கிளம்புறியா? டேய் நான் உன்னை எதுக்கு இங்க வர சொன்னேன் தெரியுமா? உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன்ல, இங்க பாருடா. அட இங்க பாருடான்னு. முடியலண்ணா, என்னால உன் கூட நிவியை வச்சு பார்க்க என் மனசு ஏத்துக்கலண்ணா. என்ன மன்னிச்சிடுண்ணா. நிவி, நீ என் அண்ணன் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா, ஆனா என் கண்ணு முன்னாடி நீ நிக்கிறது என்னால பார்க்க முடியலடி, என்னால முடியலடி. அது சரி, இவ என் பக்கத்துல இந்த மாதிரி நிக்கிறதையே உன்னால பார்க்க முடியல, இதுல நீ எனக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற. இருடி மவனே.
என்ன என்ன நடக்குது இங்க? என்ன ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆஹா, இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியலையே. இங்க பாருங்க, ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னை மன்னிச்சிடுங்க, முன்னாடியே நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு நான் அப்புறமா என்னன்னு சொல்றேனே, ப்ளீஸ்.
இல்ல எனக்கு புரியல, என்ன நடக்குது இங்க? அவர்கிட்ட நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன நான் அவரோட அண்ணின்றீங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்றீங்க, எனக்கு எதுவும் புரியல.
இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியலையே. தாயே கொஞ்ச நேரத்துக்கு சரியா? உங்ககிட்ட நான் எல்லா டீட்டெயில்ஸும் விலாவரியா சொல்றேன், அது வரைக்கும் கொஞ்சம் ப்ளீஸ்.
என்னவோ என்னவோ பண்ணுங்க, ஆனா தயவு செஞ்சு என் மேல கையை எடுத்துட்டு பண்ணுங்க. என் மேல இருந்து கையை எடுங்க ஃபர்ஸ்ட்.
ஐ ஆசை தோசை, அதுதான் மாட்டேனே. எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்காம விடுவேனா?
என்ன என்ன சொன்னீங்க இப்ப?
அதாவது இந்த சான்ஸை பயன்படுத்தி தாங்க அவன்கிட்ட பேசணும்னு சொன்னேன். இதுக்கு மட்டும் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஐயோ கடவுளே, என்னவோ என்னவோ பண்ணி தொலைங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் பேசிட்டு என்னை விடுங்க.
அம்மா தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப thanks இதுக்கு வரைக்கும் கொஞ்சம் அலோவ் பண்ணதுக்கு. ஒரு நிமிஷம் அவன்கிட்ட பேசணும். டேய் என்ன பாருன்னு சொன்னேன்டா. இல்லைண்ணா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? நான் கிளம்புறேண்ணா, வீட்டுக்கு கிளம்புறேண்ணா. நீ வீட்டுக்கு கிளம்புறதா இருக்கட்டும், இங்க பாரு, இவன் உன்கிட்ட பேசணுமா, நீ திரும்படா. வேணாண்டி நிவி, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினாலும் என்னால நிஜமா என்னால இந்த மாதிரி அமைதியெல்லாம் இருக்க முடியாதுடி. என்னை மன்னிச்சிடுடி, உன்னை பார்க்கறதுக்கு கூட என் உடம்புல சக்தி இல்லடி, நான் போறேன்டி.
இல்லைண்ணா, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேண்ணா, நான் கிளம்புறேன். டேய் நில்லுடா, இன்னொரு அடி நீ எடுத்து வச்ச நான் இதோட உன்கிட்ட பேச மாட்டேன். இந்த சக்தியை நீ மறந்துட வேண்டியதுதான். அண்ணா என்னண்ணா, எதுக்குண்ணா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? நீங்க என்ன புரிஞ்சுக்கோங்கண்ணா, எனக்கு இப்போ இங்க இருக்க மைண்ட் இல்லைண்ணா, நான் கிளம்புறேண்ணா. டேய் நீ கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும்டா, எனக்காக ஒண்ணே ஒண்ணு பண்ணிட்டு கிளம்புடா. சொல்லுங்கண்ணா. நீ இப்படி திரும்பினாதானே நான் சொல்லவே முடியும். இல்லைண்ணா பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்க அப்படியே சொல்லுங்க, எனக்கு கேக்குதுண்ணா. ஓ அப்ப திரும்பவும் மாட்டேன். எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. சரி விடு, ஏதோ ஒண்ணு பண்ணு. இங்க பாரு, எனக்காக ஒரே ஒரு வாட்டி என்னையும் என் பொண்டாட்டியும் அண்ணா அண்ணின்னு உன் வாய் நிறைய கூப்பிடுறா. கூப்பிட்டுட்டு அப்புறம் நீ கிளம்புடா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஐயோ கடவுளே, ஏன் கடவுளே என்னை இப்படி சோதிக்கிறீங்க? என்னால முடியல, நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? என்னால முடியல. என் வாயால என் நிவிய அண்ணின்னு கூப்பிடவா? என்னால சத்தியமா முடியல. என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா எப்படி? என்னால முடியாதுண்ணா, என்னால சத்தியமா முடியாதுண்ணா. அவளை என் வாயால முடியாதுண்ணா, என்ன மன்னிச்சிடுங்கண்ணா. அதை உங்ககிட்ட என்னால சொல்லவும் முடியலண்ணா. டேய் இப்படியே அமைதியா இருந்தா எப்படிடா? ஓ அப்ப நீ கூப்பிட மாட்ட அப்படிதானே? அது சரி, உன்னால எப்படி கூப்பிட முடியும்? உன்னாலதான் கூப்பிட முடியாது. ஏன்னா நீ லவ் பண்ண பொண்ணையே உன் வாயால அண்ணியை கூப்பிட முடியுமா என்ன? அண்ணா என்னண்ணா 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 சொல்றீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. என்னடா என்ன சொன்ன? அப்படிலாம் எதுவும் இல்லையா? சரி, அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல. அப்ப என் முன்னாடி இப்ப இவள நீ அண்ணின்னு கூப்பிடு. அது வந்து அண்ணா இல்லைண்ணா, இல்ல இல்லைண்ணா, நான் அப்புறமா கூப்பிடுறேனே.
ஏங்க இவர் தான் சொல்றாருல்ல என்ன அண்ணின்னு கூப்பிட சொல்லி. என்ன அண்ணின்னு கூப்பிடுறது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
அப்படி போடு. நம்ம ஃபார்முக்கு வந்துட்டா. ரைட்டு. நிவி நிவி
சித்தி சித்தி என்ன எதுக்கு இப்போ ஓயாம கூப்பிட்டுட்டே இருக்க? என்ன வேணும் உனக்கு? இல்ல இல்ல சித்தி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டேன் சித்தி. டைம் ஆயிடுச்சு, கிளம்பட்டுமா சித்தி? என்ன கிளம்பட்டுமா? மேல இருக்க டாய்லெட் யார் க்ளீன் பண்ணுவா? க்ளீன் பண்ணியா இல்லையா? சித்தி க்ளீன் பண்ணிட்டேன் சித்தி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் கிளம்புறேன் சித்தி. ரூமை துடைக்க சொல்லியிருந்தேனே, தொடச்சியா? தொடச்சிட்டேம்மா, நீட்டா தொடச்சிட்டேன். சரி சரி கிளம்பு. அம்மா இன்னைக்கு என்ன சமையல் பண்ண? சாம்பார் வச்சேன் சித்தி. சாம்பார் வச்சுட்டு காலிஃப்ளவர் பொரியல் பண்ணியிருக்கேன் சித்தி. அப்புறம் அப்பளமும் பொரிச்சு வச்சிருக்கேன் சித்தி. காலிஃப்ளவரா? மம்மி எனக்கு காலிஃப்ளவரே பிடிக்காது மம்மி, எனக்கு வேற தான் மம்மி வேணும். பொட்டேட்டோ செய்ய சொல்லு மம்மி. கேட்டுதா? போ, போய் உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுட்டு கிளம்பு போ. சித்தி காலேஜுக்கு ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சித்தி. நான் இன்னும் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிளம்புனா இன்னும் லேட் ஆயிடும் சித்தி. ப்ளீஸ் சித்தி, நான் போயிட்டு வந்து கூட ஈவினிங் செய்கிறேனே.
ஏய் என்ன நாங்க ஒன்னு சொன்ன எதிர்த்து பேசிட்டு இருக்க? என்ன இப்ப நீ படிச்சு கிழிச்சு என்ன சாதிக்க போற? ஒரு மண்ணும் சாதிக்க போறது கிடையாது. போ, போய் அவ கேட்டதை சமைச்சு வச்சுட்டு டைம் இருந்தா காலேஜுக்கு போ, இல்லைன்னா வீட்லயே கடை போ. சரிங்க சித்தி, நான் போய் சமைக்கிறேன். பாப்பா ஒரு நிமிஷம் நில்ல. ஆ சொல்லுங்க சித்தி. ஆமா, நீ என்ன இப்பெல்லாம் காலேஜ் விட்டு ரொம்ப லேட்டா வர? எங்க எங்கேயாவது போய் ஊர் பொறுக்கிட்டு வரியா, இல்ல எவன் கிட்டயாவது போயிட்டு வரியா? சித்தி தேவையில்ல அதெல்லாம் பேசாதீங்க சித்தி, வேணாம். ஏய் என்ன என்ன குரல் எல்லாம் வசதி ஆகுது? தொண்டி நெருக்கிடுவான் பாத்துக்க. என்னடி என்ன திமிர்ல அலையிறியா? சாரி சித்தி, நீங்க அந்த மாதிரி கேட்ட உடனே எனக்கு கோவம் தான் சித்தி வருது. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க சித்தி. என்ன இல்லைன்னா நீ ரொம்ப யோகியமா என்ன எவன் கூடயே ஊர் பொறுக்கிட்டு இருக்கியாமே, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாம் இங்க அக்கம் பக்கத்துல உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, எவன் கூடயே ஊர் சுத்திட்டு இருக்கியாமே, யார் அவன்? சித்தி அந்த மாதிரி எதுவும் இல்லை சித்தி, நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க சித்தி, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. என்ன உன் மூஞ்சிக்கு லவ்வெல்லாம் இருக்கேடா? நீங்க பாருமா, நீ தேவையில்லாதது பேசாத, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது சித்தி. நான் போய் சமையல் பண்ணிட்டு காலேஜுக்கு கிளம்புறேன் சித்தி, நான் போறேன். ஏய் என்ன என் முன்னாடி என் பொண்ணையே மிரட்டுற? என்ன அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறியா? பிச்சிருமா பிச்சி. நீ இவ்வளோ பேசியும் உன் மேல நான் கை வைக்காம இருக்கிறேன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இன்னும் 2 நாள்ல உங்க அப்பா வரான். அவன் வரும்போது நீ அப்படியே பதுசாட்டம் இருக்கணும். அதுக்காக தான் உன்னை எதுவும் பண்ணாம இருக்கேன், புரிஞ்சுதா? ஐ அப்பா வராங்களா சித்தி? அப்பா வராங்களா? அப்பா என்னைக்கு சித்தி வராங்க? என்ன ரொம்ப சந்தோஷத்தை மிதக்கிறியோ? உங்க அப்பா வரும்போது வருவான், அவன்கிட்ட தேவையில்லாததெல்லாம் சொல்லணும்னு நீ நினைச்ச உங்க அப்பனை உயிரோட பார்க்க முடியாது, பார்த்துக்க. போ போய் சமைச்சு வச்சுட்டு காலேஜுக்கு போ போ.
நிவி, நீயுமா?
எனக்கு புரியலங்க இங்க என்ன நடக்குதுன்னு. தயவு செஞ்சு நீங்க என்ன அண்ணின்னு கூப்பிடுங்களேன்.
அது சரி, நம்ம ஒரு ட்ராக்ல போனா இவ ஒரு ட்ராக்ல போறாளே. ரைட்டு, இவ பின்னாடி நம்மளும் போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அதான் சொல்லிட்டாளடா, அவளே சொல்றாள், கூப்பிடு. மன்னிச்சிடுங்கண்ணா, என்னால் அப்படி கூப்பிட முடியாது. நிவி, நீயுமா என்ன அப்படி கூப்பிட சொல்ற? என்ன நிவி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீனு? டேய் என்னடா அண்ணின்னு கூப்பிடுவேன்னு பார்த்தா நிவின்னு சொல்ற? டேய் நீ அப்படி கூப்பிடக்கூடாதுடா, நான் தான் அப்படி கூப்பிடணும். ஐயோ அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்கண்ணா. நிவி வேற யாரும் இல்லைண்ணா, நான் லவ் பண்ற பொண்ணுண்ணா, என்னால இப்படி பார்க்க முடியலண்ணா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, என்னால அவளை அண்ணின்னு கூப்பிட முடியாது.
அப்படி வாடா வலிக்கு. ஏண்டா நீ லவ் பண்ற பொண்ணு எனக்கு விட்டு கொடுக்க தயாரா இருக்கிற, அப்படிதானே? அது வந்துண்ணா அண்ணா, எனக்கு நீங்களும் ரொம்ப முக்கியம்னு பட்டுதுண்ணா. அது ரொம்ப முக்கியம்தான். ஆனா உனக்கு நிவி முக்கியமா படலையா என்ன? அது வந்துண்ணா, நிவி என்னை மன்னிச்சிடு நிவி. நீயும் நல்லா இருக்கணும், எங்க அண்ணனும் நல்லா இருக்கணும் தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் நிவி. என்னை மன்னிச்சிடு நிவி. அது சரி, எல்லாம் கரெக்டா தான் பேசுற. ஆனா மன்னிப்பை தான் தப்பா கேட்கற. நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆளு இவங்க இல்ல. வெயிட் பண்ணு. கிருஷ்ணன்
சார் சொல்லுங்க சார், கூப்பிட்டீங்க?
என்னாச்சு?
சார் அவங்க எப்பயோ வந்துட்டாங்க, வெளியில தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள கூப்பிடுவா சார்?
ஆமா, அவங்க உள்ள வர சொல்லுங்க.
ஆ சரிங்க சார். ஆ மேடம், சார் உங்களை கூப்பிட்றாங்க, நீங்கள் உள்ளே போவீங்களா?
ஆ ஓகேங்க சார்.
இதோ வந்துட்டாங்க பாரு. நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஆளு உன் பக்கத்துல இருக்காங்க, போய் மன்னிப்பு கேளு. புரியலண்ணா, என்ன சொல்றீங்க? டேய் முதல்ல திரும்பி பாருடா, அங்க யார் நிக்கிறாங்கன்னு பாரு. நீ நிவேதா, நீ இங்கனா? அப்ப அது யாரு?
நிவிமா, நீயா? ஆமாக்கா, நான் தான்க்கா நிவி வந்திருக்கேன். என்ன நீ பார்க்கவே மாட்டேன்னு நான் சொன்னேன். இப்போ என்னை பார்த்துட்ட பத்தியா? நிவி, என்னக்கா இப்பவும் நீ என்கிட்ட பேச மாட்டியாக்கா? இப்பவும் என்னை பார்த்துட்டு அமைதியா போயிடுவியாக்கா? உனக்கு அம்மா அப்பா மேலதானக்கா கோவம். நானும் தேவியும் என்னக்கா பண்ணோம்? ஏன்க்கா எங்ககிட்டயும் பேச மாட்டேங்கிற? எங்களை பார்க்கவும் ஏன்க்கா வரல? நிவிமா ப்ளீஸ் நீ அழாத, என்னை மன்னிச்சிடு. எனக்கு உங்க மேலலாம் எந்த கோவமும் இல்லை. ஆனா உங்ககிட்ட பேசினா எங்க நான் அம்மா அப்பா கிட்டே பேசிடுவேணுன்றதுனாலதான் நான் உங்ககிட்ட பேசாம அவாய்ட் பண்ணேன் நிவி. என்னை மன்னிச்சிடுமா. ஐயோ அக்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் அம்மா அப்பா கிடையாதுக்கா. அவங்க ரொம்ப நல்லவங்கக்கா. ப்ளீஸ்க்கா, நீ நம்ம வீட்டுக்கே வந்துடுக்கா. நிவி, நீ அவங்கள பத்தி பேசுற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு என்கிட்டயும் பேச வேண்டாம். நான் இதுக்காக தான் நான் பேசாம இருந்தேன், தெரியுதா? நீ அவங்கள பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, விட்டுரு. ஐயோ அக்கா, சரி சரி, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் அம்மா அப்பா பத்தி பேசல, அதுக்காக நீ என்கிட்ட பேசாம இருந்துடாதக்கா ப்ளீஸ்க்கா. நான் எவ்வளோ வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கறேன் தெரியுமா? தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத மட்டும் இருந்துடாதக்கா.
நிவிமா, இங்க என்னம்மா நடக்குது?
நீங்க பாருங்க, நீங்க இதோட என்கிட்ட எந்த வார்த்தையும் பேச வேணாம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள இனிமே எதுவும் கிடையாது. இனிமே என் முகத்திலேயே நீங்க முழிக்க வேண்டாம்.
நிவி, ஏம்மா எதுக்கு அப்படி சொல்ற? இங்க பாரு நிவி, என்ன மன்னிச்சிரு நிவி. என்னோட மனநிலை உனக்கு புரியாது நிவி. சொன்னா கேளுமா, மன்னிச்சிடுமா.
என்ன மனநிலை உங்களுக்கு? இல்ல என்ன மனநலன்னு கேக்குறேன். உங்க அண்ணனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நீங்க நிம்மதியா இருந்துருவீங்களா? சரிங்க, என்ன உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, நீங்க நிம்மதியா இருந்துருவீங்க. நான் நிம்மதியா இருப்பேனான்னு கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா? நான் சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க நினைச்சு பாத்தீங்களா? ச்சே, எப்படி நரேன், எப்படி உங்களால இப்படி எல்லாம் யோசிக்க முடிஞ்சது?
அண்ணா, என்னண்ணா என்ன நடக்குதுன்னா இங்க? நிவிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஏண்டா நீ லவ் பண்ற பொண்ணு நீ நிவிதான்னு தெரிஞ்சதுமே நானே உடஞ்சு போயிட்டேன்டா. ஒரு நிமிஷம் என் உயிர் என்கிட்டயே இல்லடா. என் தம்பி லவ் பண்ற பொண்ணையா நான் போய் பொண்ணு பார்த்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே என்னை பார்க்க அருவருப்பா இருந்ததுடா. டேய் இதெல்லாம் கூட பரவாயில்லடா, எனக்கு விஷயம் தெரியாது, அதனால நான் போய் பார்த்தேன். அவளுக்கு விஷயம் தெரியாது. அப்படி இருந்தா அவ என்ன தெரியுமா சொன்னா, நான் லவ் பண்றேன், நான் லவ் பண்றவரை கண்டிப்பா என்னால விட்டுட்டு வர முடியாதுன்னு அவ லவ்ல அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாடா. ஆனா நீ இவ்வளவு வீக்கா இருப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கலடா. எந்த அர்த்தத்துல நீ எனக்கு அவளை விட்டு கொடுக்கணும்னு நினைச்ச? எனக்கு புரியல. நீ என்ன பெரிய தியாகியாடா? தியாகின்னு மனசுல நினைப்படா உனக்கு. சரிடா, எனக்கும் அவளுக்கும் கல்யாணமே நடக்குதுன்னே வச்சுக்குவோம். எல்லாரும் ஒரே வீட்டில் தானே இருப்போம். நானும் அவளும் ஒன்னா நடந்து போறது, உட்கார்றது, பேசுறது எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு மனசளவுல நொந்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பியா? இல்ல அவதான் உன் நினப்ப மனசுல சுமந்துக்கிட்டு என் கூட சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சியா? உன்னெல்லாம் ஏண்டா இப்படி விட்டு கொடுக்கறதுக்காக வாடா உருகி உருகி லவ் பண்றீங்க நீங்களா? அண்ணா என்ன மன்னிச்சிடுண்ணா, சத்தியமா என்ன மன்னிச்சிடுண்ணா. எனக்கு நீயும் முக்கியம்னு பட்டது, அவளும் முக்கியம்னு பட்டதுண்ணா. அதுக்காக தானே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். அது மட்டும் இல்லைண்ணா, அம்மாவும் இப்படிதானே நடக்கணும்னு நினைச்சாங்க. நான் நினைச்சேன் இதுல கண்டிப்பா கோமதி அம்மாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சேன். அதே மாதிரியே தான் இருக்கு. கோமதி அம்மாவும் நீயும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்க தாண்டா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அந்த பாசத்தை பயன்படுத்தி நான் எப்படா இதுக்கு சம்மதிப்பேன்னு நீங்க நினைச்சீங்க? இல்லைண்ணா, நீ எனக்காக எவ்வளவு பண்ணிருக்கேன்னா, நீயும் அம்மாவும் எங்களுக்காக எவ்வளவோ எவ்வளவோ பண்ணிருக்கீங்கண்ணா. நான் உனக்காக எதுவுமே இது வரைக்கும் பண்ணது இல்லைண்ணா. அதனால தானே இப்படி ஒரு முடிவு எடுக்க முடிவு பண்ணேன்னா.
அதுக்கு நான் தான் உங்களுக்கு பலியாடா கிடைச்சனா நரேன்?
நிவி, என்னை மன்னிச்சிரு நிவி. உனக்கு என் மேல கோவம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும் நிவி. நீ என்னை மன்னிக்கவும் மாட்டேன்னு எனக்கு தெரியும் நிவி. ப்ளீஸ் நிவி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் நிவி.
என் வாழ்க்கை நல்லா இருக்கணுமா நல்லா இருக்க கூடாதான்னு முடிவெடுக்க நீங்க யாருங்க?
நிவிமா, என்னம்மா நான் யாருன்னு கேட்கிறேன்? நான் உன் நரேன்றி, உன் நரேன்றி. நீ எப்படி என்னை பார்த்து இப்படி கேட்க முடியும்?
ஏன் நரேனா? ஏன் நரேன் இப்படி முடிவெடுக்கவே மாட்டான். நீ என் நரேனே கிடையாது. தயவு செஞ்சு இனிமே நீங்க என் வாழ்க்கையிலே கிடையாது. என்னை மன்னிச்சிடுங்க. இனிமே என்னை பார்க்கவும் வந்துடாதீங்க. நான் போறேன்.
நிவி, ஒரு நிமிஷம்.
சாரி சக்தி, என்னை மன்னிச்சிடுங்க. உங்க பேச்சை மீறி நான் இப்போ ஒரு முடிவு எடுக்க போறேன். என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டீங்க தான், ஆனா தாங்கக்கூடிய மனசு எனக்கு வேணும்ல. என் மனசுல என்னால தாங்குற அளவுக்கு என் மனசு திடமா இல்லைங்க.
நிவிமா, நான் சொல்றேன்ல, கொஞ்சம் கேளு ப்ளீஸ்.
இல்ல சக்தி, உங்களுக்கு தெரியும்ல இந்த 3-4 நாளும் நான் எவ்வளவு அவஸ்தைப்பட்டேன்னு. என் ஃப்ரெண்டா நீங்க உணர்ந்தீங்களா இல்லையா? ஒரு ஃப்ரெண்டா நீங்க உணர்ந்ததை கூட எனக்கானவனா இவன் உணரலையே. அப்படி இருக்கும்போது இவன் வேணும்னு நான் இன்னமும் நினைச்சா என்னை விட பைத்தியக்காரி வேற யாருமே இருக்க முடியாது. இல்ல, எனக்கு வேணாம். இனிமே எனக்கு யாருமே வேணாம்.
நிவி, ஒரு நிமிஷம். எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனா நீங்களா பேசுறத வச்சு பார்க்கும்போது நீ அவரை லவ் பண்றீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்ப ஏதோ உங்களுக்குள்ள மனஸ்தாபனம் எனக்கு புரியுது. ஆனா பேசி தீராத விஷயம் எதுவுமே இல்லம்மா. நீ அவர்கிட்ட பேசு. பேசுனா எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும் நிவி. ஓ, பேசுனா தீராத பிரச்சனை எதுவுமே இல்லை, அப்படிதானேக்கா? அப்ப நீயும் அம்மா அப்பா கிட்ட வந்து பேச வேண்டியது தானேக்கா? பேசுனா உன் பிரச்சனை தீர்ந்துரும் தானே? நீ வந்து பேசாம இருக்க? நிவிமா, ஏன் பிரச்சனை வேற, உன் பிரச்சனை வேற. இதையும் அதையும் ஒண்ணு சேர்த்து பேசாத. அக்கா, பிரச்சனைனாலே எல்லாமே ஒண்ணுதான்க்கா. இதுல பிரச்சனை இல்லை, இது வேற அது வேறன்னு கிடையாது. என் பிரச்சனை பெருசு, உன் பிரச்சனை சிறுசு அதுவும் கிடையாதுக்கா. ப்ராப்ளம்னாலே எல்லாமே ஒண்ணுதான்க்கா. எல்லாத்துக்கும் சொல்யூஷனும் ஒண்ணுதான். உட்காந்து பேசினா தீராதுன்னா நீயும் உட்காந்து பேசு. அப்ப உன் பிரச்சனையும் தீரும்ல. நிவி, இங்க பாரு, இதுல என்னோட ப்ராப்ளத்தை மிங்கல் பண்ணாத. உங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளமோ அதை சால்வ் பண்ண பாருங்க. அக்கா, நான் எப்படி உன் பிரச்சனையில தலையிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிறியோ அதே மாதிரி நீயும் என் பிரச்சனையில தலையிடாத. சாரிம்மா, நான் தலையிட்டது தப்புதான். சாரி.
இங்க பாரு, என்ன நிவி பேசுறத நினைச்சு ஃபீல் பண்றியா? அவ இப்ப ப்ராப்ளத்துல இருக்கா, அதனால தான் அவ அப்படி பேசுறா. அவ பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, புரியுதா?
அவ என் தங்கச்சி இல்லைங்க. நான் எப்படி இருப்பேனோ அப்படிதானே அவளும் இருப்பா. ம், புரியுது.
சரி, நீ வருத்தப்படாத. நீ வருத்தப்பட்டா எனக்கு கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் வருத்தப்படாத.
நான் வருத்தப்பட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? என்ன, எதுக்கு?
ஐயோ, டேய் மாட்டிக்கிட்டியாடா. அது கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேனே. நிவி, நான் சொன்ன கேளு நிவி. நான் பண்ணது தப்பு தாண்டி. என்னை நீ எத்தனை அடி வேணாலும் அடிச்சுக்கோடி, என்னை எவ்வளவு வேணாலும் திட்டிக்கோடி. தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போறேன்னு மட்டும் சொல்லாதேடி நிவி, ப்ளீஸ் டி.
நான் இனிமே யார் கூடயும் பேச தயாரா இல்லை. சக்தி, நான் கிளம்புறேன். அக்கா, நான் கிளம்புறேன்க்கா. அக்கா, நான் உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குதுக்கா. நம்ம அப்புறம் பார்க்க முடியுமா? இல்லை இனிமேலும் பார்க்கவே முடியாதாக்கா? நிவிமா, அது வந்து என்னக்கா மறுபடியும் ஓடி ஓடி ஒளிய போறியா? சரிக்கா, உன்னால எவ்வளோ தூரம் ஓடி ஒளிய முடியுமோ ஓடி ஒளி. உனக்கு நாங்கள் வேணான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஏன் உன்னை தேடி தேடி வரணும்? நீ உன் இஷ்டத்துக்கு இருக்கா, நான் போறேன். இல்லை நிவி, இல்லை, நான் வரேன். நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம், சரியா? ஈவினிங் அந்த காந்தி பார்க் கிட்ட மீட் பண்ணுவோம். ரொம்ப நன்றிக்கா. இப்போவாது என்னை பார்த்து பேசணும்னு நீ நினைச்ச பத்தியா, அதுக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆயிரம் மன வலி இருந்தாலும் நீ ஒருத்தியாவது என்கிட்ட பேசணும்னு நினைச்ச பத்தியா, அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு போதும்க்கா. ரொம்ப நன்றிக்கா. நான் கிளம்புறேன். சக்தி, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்காக நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க சக்தி. நான் உங்களை என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன் சக்தி.
ரொம்ப thanks. நான் கிளம்புறேன் சக்தி, போயிட்டு வரேன்க்கா.
நிவி, என்ன நிவி, எதுக்கு இப்போ இப்படிலாம் பேசிட்டு இருக்க? சொன்னா கேளு நிவி, நரேன் பண்ணது தப்பு தான். அதுக்காக நீ நரேனுக்கு கொடுக்குற தண்டனை பெருசுமா? ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பண்ண.
இல்ல சக்தி, என்னை மன்னிச்சிடுங்க. இப்ப யார் பேசுறதுலையும் கேட்கிற மனநிலையில நான் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க.
நிவி நில்லடி, போகாதடி. ஐயோ நிவி, என்னை மன்னிக்கவே மாட்டியாடி. அண்ணா, நான் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. என்னை விட்டுட்டு அவ போறானா, என்னால அவ இல்லாம இருக்க முடியாதுன்னா. டேய், அவளும் ஒரு பொண்ணு தானடா. நீ பண்ணதை அவளால எப்படி ஏத்துக்க முடியும்னு நீ நினைக்கிறேன்? நீ கொஞ்சமாவது அவகிட்ட மனசு விட்டு பேசிருக்கலாம் தெரியுமா? சரி, நீ வருத்தப்படாதடா. நீ அழுதா என்னால தாங்க முடியாது. நீ வருத்தப்படாத, நானும் நிவி கிட்ட பேசுறேன், புரியுதா? நீயும் உன்னால முடிஞ்ச வரைக்கும் அவளை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணு. போ, இப்போ அவ ஒண்டியா போயிருக்கா. நீ போ, நீ போய் அவளை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுடா, போடா.
இங்க பாருங்க, இப்பவும் எனக்கு பிரச்சனை என்னன்னுலாம் தெரியாது. ஆனா உங்களுக்கும் நிவிக்கும் இடையில ஏதோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு மட்டும் எனக்கு புரியுது. தயவு செஞ்சு என் தங்கச்சியை வருத்தப்பட வச்சிடாதீங்க. என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, அவ மனசு வேற யாருக்குமே வராது. அவ இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு போறானா நீங்க ஏதோ பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவ உங்க மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தா இப்ப நீங்க பண்ணதை அவளால தாங்கிக்க முடியாத அளவுக்கு அவ மனசு நொந்திருக்கும். அதனாலதான் அவ அந்த வேதனையில போறா. கண்டிப்பா அவளுக்கு உங்க மேல கோவம் இருக்காது, வேதனை மட்டும்தான் இருந்திருக்கும். நீங்க போங்க, நீங்க போய் பேசுனீங்கன்னா அவ கண்டிப்பா சமாதானம் ஆவா. நீங்க போங்க, நீங்க போய் அவகிட்ட பேசுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணி, நான் போய் பேசுறேன் அண்ணி.
அண்ணியா? அண்ணிலாம் இல்ல, அவரு உங்ககிட்ட சும்மாதான் சொன்னாரு. நீங்க அண்ணி அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க. நான் இந்த ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு ஸ்டாஃப் தான். ஏதோ அவரு எதுக்காக இப்படி சொன்னாங்கன்னு தெரியாது. நீங்க அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணின்லாம் சொல்லாதீங்க.
இல்ல அண்ணி, நான் உங்களை அண்ணின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் அப்படியே கூப்பிட்டுக்கிறேன். சரிடா அண்ணா, நான் கிளம்புறேண்ணா.
என்னங்க சார், நீங்களும் அமைதியாவே இருக்கீங்க? உங்க தம்பி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல, நான் சொல்ல வேண்டியதுதான் அவன் அழகா சொல்றானே. என் மனசுல இருக்கத்தான் அவன் சொல்லிட்டான். உனக்கு தான் புரிய மாட்டேங்குது, நான் என்ன பண்றதுன்னு தெரியலடி. என்னன்னா அண்ணி தானே? டேய், என் பிரச்சனையை அப்புறம் பார்ப்போம். முதல்ல உன் பிரச்சனையை சால்வ் பண்ணு, சரியா? சீக்கிரம் போ. நீ தனியா போயிருக்கா, நீ முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்து. போடா, நான் இங்க இருக்க பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்புடா. சரிங்கண்ணா, நான் கிளம்புறேன். அண்ணி போயிட்டு வரேன் அண்ணி.
சார் சார் இங்க பாருங்க.
ஆஹா, இப்ப நம்ம பிரச்சனையா? இருடி, கொஞ்சம் டைம் எடுத்து தானடி பார்க்க முடியும். இப்ப வேற ரூம்ல யாருமே இல்லை. நான் உன்னை பார்த்தா எதுனா நடந்துருமோன்னு எனக்கே பயமா இருக்குடி. கொஞ்சம் இருடி, என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பாக்குறேன்.
ம் சொல்லுங்க.
சார் நீங்க ஏன் சார் அமைதியாவே இருக்கீங்க? உங்க தம்பி என்ன வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி அண்ணின்னு சொல்றாங்க. நீங்க சொல்லணும்ல, இல்லடா நான் சும்மா தான் சொன்னேன்னு சொல்ல வேண்டியதுதானே சார்? நீங்க அமைதியாவே இருக்கீங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
அப்பா அடியே, உன்னை இப்போதாண்டி என் பக்கத்துல வச்சு பார்க்குறேன். உன் கண்ணு எம்மா அது என்ன கொல்லுதுடி அப்படியே. சரி, இன்னும் என் மனசை உன்கிட்ட சொல்லலையே, அதுக்காக என் மனசை கட்டுப்படுத்திக்கிறேன்டி.
பாடிடும் இந்த விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னி கருந்தூந்தலும் கொண்ட மலர்கள் மலர்ந்தது எனக்கு மதுரசம் அருந்தட்டுமா? முடிகின்ற வரையில் முடிகின்ற வரையில் கவிதைகள் எழுதட்டுமா?
சார் சார் இங்க பாருங்க சார். ஐயோ இவருக்கு என்னதான் ஆகும்னு தெரியல அப்பப்ப. சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
ஆமா, அதான் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சே, எல்லாரும் தான் கிளம்பிட்டாங்களே, அப்புறம் இன்னும் என்ன இது?
எது?
ஐயோ சார், இன்னும் என் மேல கை போட்டுட்டு இருக்கீங்க, கையை எடுங்க சார்.
இல்லடி, இப்படியே இருக்கலாம்னு தோணுது. என்னை எடுக்க மட்டும் சொல்லாதடி ப்ளீஸ் டி.
சார் என்ன சார், கேக்குதா இல்லையா சார் உங்களுக்கு?
ம் ம் கேக்குதுங்க இனியா, கேக்குது. நான் எடுக்கிறேன், நான் கையை எடுக்கிறேங்க. என்னங்க கையை எடுத்த உடனே தூரமா போயிட்டீங்க? பக்கத்துல நிக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு கேப் விட்டுட்டீங்க?
இதுக்கு மேலேயும் பக்கத்துல இருந்தா சரியா வராதுன்னு தான் தள்ளி வந்துட்டேன் சார். சரிங்க சார், நான் என் டேபிளுக்கு போறேன்.
போங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு காஃபி கொடுக்க முடியுமா?
சாரி சார், எனக்கு இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை இருக்கு, அதை மட்டும் நான் முடிச்சுட்டு அப்புறமா வேணா உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் சார்.
தெரியும் தெரியும், உங்களுக்கு என்ன முக்கியமான வேலை இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் இனியா மேடம்.
என்ன சார், என்ன தெரியும் உங்களுக்கு?
இப்போ போய் உங்க ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ண போறீங்க அப்படிதானே?
ஆமா, உங்களுக்கு எப்படி?
எனக்கு நல்லாவே தெரியும். இந்த இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஆக்ஷனா நீங்க இதெல்லாம் எடுப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி, உங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம், நானே டைப் பண்ணி வச்சிட்டேன். நான் ஒரே ஒரு கையெழுத்து போட்டுட்டா போதும், நீங்க கிளம்பி போயிட்டே இருக்கலாம். இருங்க, கொஞ்ச நேரத்தில் போட்டு தந்துடுறேன், நீங்க கிளம்பிடுங்க.
அப்ப நீங்களே டைப் பண்ணிட்டீங்களா சார்? சரிங்க சார், நீங்க சைன் போட்டு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
அடி, உன்னை நான் அவ்வளோ லேசில் விட்டுருவேனாடி. மூஞ்சி பாரு, பாவம் போல வச்சிருக்காளே. அப்படியே கிட்ட வந்து உன் முகத்தை என் கையில பிடிச்சி அப்படியே. வேண்டாம், இவ ஓடிடுவா.
சார் சைன் போட்டு கொடுங்க சார், நானும் சைன் பண்ணிட்டு கிளம்புறேன்.
ஓ, இப்போவே கிளம்புறீங்களா? நான் நினைச்சேன் இன்னைக்கு ஒன் டே ஃபுல்லாக இருப்பீங்க, நாளைக்கு தான் போவீங்கன்னு. சரி ஓகே, இப்போ கிளம்புறீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை, நான் இன்னைக்கு ஒன் டே இருந்துட்டு நாளையிலேருந்து நின்னுறேன் சார்.
ம், பரவாயில்லைங்க, ரொம்ப thanks. ஆமாம், நீங்கள் எத்தனை நாள் ஆகுது வேலைக்கு வந்து?
ஒரு 1 வீக் ஆகுது சார்.
ம், ஓகேங்க இனியா, உங்களோட சேலரி என்னன்னு நான் கணக்கு பண்ணி தரேன். நீங்கள் வாங்கிட்டு இன்னைக்கே கிளம்பிடுங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம் சரிங்க சார், நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் சார் இருக்கும். சரிங்க சார், நான் போயிட்டு என் பேக் எடுத்துகிட்டு வரேன்.
ம், போங்க இனியா, போய் உங்கள் பேக் எடுத்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும், பேசிக்கலாமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
இப்போ நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு நீங்கள் இந்த வேலையை ரிசைன் பண்ணுறீங்க?
அது வந்து நீங்களும் எந்த தப்பு பண்ணலை சார். நான் இனிமேல் இங்கே இருந்தால் சரியாக வராது, அதனால தான் நான் கிளம்புறேன்னு சொன்னேன் சார்.
என்ன சரியா வராது? என்னங்க, உங்க அம்மா அப்பா இங்க வந்து உங்களை பார்த்துருவாங்களோன்னு உங்களுக்கு தோணுதோ?
சார் உங்களுக்கு
ம், ஆமா இனியா, உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும். நான் நிவிக்கிட்ட கேட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாருங்க இனியா, நான் நிவிக்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டேன். உங்க அம்மா அப்பா உங்களை தேடிட்டு இங்க கண்டிப்பா வர மாட்டாங்க. அங்கிளும் ஆண்டியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்ல, இப்போ நான் இப்படி நடந்துட்டதுக்கு காரணமும் என் தம்பியும் உங்க தங்கச்சியும் சின்சியரா லவ் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னால பிரச்சனை வர மாதிரி இருந்தது. அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். இது தப்புன்னு உங்க மனசுக்கு பட்டுதுன்னா நீங்க தாராளமா கிளம்பிட்டே இருக்கலாம். இல்ல நீங்க பண்ணது கரெக்டுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க போய் உங்க டேபிள்ல இருக்கலாம்.
அது வந்து சார் எனக்கு
போக மாட்டேன்னு சொல்லுடி, தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதடி. ம், சொல்லுங்க இனியா, நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க? நீங்க எந்த முடிவெடுத்தாலும் நான் சம்மதிக்கிறேன். தயவு செஞ்சு நல்ல முடிவா எடுங்க இனியா.
ம் கண்டிப்பாக சார். சார் நகருங்க, நான் போகணும்.
இனியா, என்னங்க போகணும்னு முடிவெடுத்துட்டீங்களா? ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க, இப்போ போறேன்னு சொல்றீங்க.
ம் ஆமாம் சார், நான் கண்டிப்பாக போயே தான் ஆகணும். நீங்கள் வழி விடுங்க, நான் போகிறேன்.
வேணாண்டி, என்னை விட்டு போகாதடி. என்னால் மறுபடியும் மனசுடைஞ்சு போய் நிற்க முடியாதுடி. தயவு செஞ்சு போகாதடி இனியா, போகாதடி. ம்ஹும், இதுக்கு மேல வேற வழியே இல்லை. அவளெல்லாம் என்னால போயிட முடியாது. அவ கையை பிடிச்சிட வேண்டியதுதான். வேணாண்டி இனியா, போகாதடி.
ம் சார், உங்களுக்கு காஃபி ஸ்ட்ராங்காக வேணுமா இல்லை லைட்டாக வேணுமா சார்?
இனியா, இப்ப என்ன கேட்டீங்க?
ம் ஆமாம் சார், உங்களுக்கு காஃபி போட தான் நான் போயே ஆகணும்னு சொன்னேன்.
ஆமா, நான் உங்க பிஏ இல்லை சார். உங்களுக்கு காஃபி கொடுக்கணும்ல, இப்போ டைம் ஆயிடுச்சுல, நீங்க காஃபி குடிக்கிற டைம் சார். நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு மீட்டிங் இருக்குல்ல, நீங்க காஃபி குடிச்சிட்டு ரெடி ஆகுங்க சார். நம்ம மீட்டிங் போய் அட்டன் பண்ணணும்.
இனியா, அப்ப நீங்க என்னை விட்டு போக மாட்டீங்க அப்படிதானே?
சார், இப்போவும் நீங்க தப்பா சொல்றீங்க. நான் இந்த ஆஃபீஸை விட்டு போக மாட்டேன், அவ்வளோதான்.
இது போதுண்டி எனக்கு. நீ ஆபீஸ்ல இருந்தா மட்டுமே போதுண்டி. நீ எனக்கு தாண்டி. அடியே.
எங்க வேணா போய்க்க, நீ என்ன விட்டு போயிடாம இருந்தாலே அது போதுமே.
துரத்தி துரத்தி விரட்டி பிடிக்கும் பழக்கம் என்னை சேர்ந்ததில்லையே.